வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் பதினொன்று. புனமையிலே போதும் உறக்கம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோபியர்தம் பொற்கொடியே புற்று அரால்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று உறங்கும் பொருளேலோ எம்பாவாய். எல்லாமே கன்றுகள் போல் இளமையான பசுக்கூட்டங்கள் பலவற்றை கறப்பதில் ஈடுபட்டு உள்ளவர்களும் பகைவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் இருக்கும் இடத்துக்கு சென்று அவர்கள் திறமை அறியும்படி போர் புரிய வல்ல குற்றமற்ற போர் வீரர்களை பெற்ற ஆயர்குலத்தில் இருந்து வந்த பொன்குடி போன்றவளே, புற்றிலே உள்ள நாகத்தின் படம் போன்ற மறைவிடத்தையும் காட்டில் உழவும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, எழுந்து வா. நமது ஆயர்குல பெண்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்தில் கூடி பாடி மகிழ்கிறோம். மேக நிறத்தானான கண்ணனது திருப்பெயர்களை கூறி பாடி மகிழ்கிறோம். நீயோ அசையவும் இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. அப்படி என்ன பெரும் செல்லமடி உனக்கு? இந்த உறக்கத்தில் உனக்கு என்ன அத்தனை ஈடுபாடு என வெளியில் உள்ள கோபியர் உள்ளே உறங்கும் பெண்ணை எழுப்புவதாக அமைந்த அருமையான பாடல் இது. பொற்குடி புனமையில் செல்ல பெண்டாட்டி என்றெல்லாம் புகழும்படியான அழகு வாய்ந்தவள் இந்த பெண். ஆயர்பாடியில் கண்ணன் வந்த பின்பு கிளமாடுகள் கிடையவே கிடையாது. பால் மரத்து போனையும் இல்லவே இல்லை. எல்லாமே இளம் பருவத்தில் உள்ளவை, பால் கறப்பவை, கன்றாகிய கறவைகள். கண்ணனுக்கு கன்றுகளிடத்திலே அத்தனை ஈடுபாடு. கன்று மேய்த்து இனிது உகந்த காணாள் என்பார் திருமங்கை மன்னன். கணங்கள் பல கறந்து ஒரு மாட்டை கறப்பதே கடினமான வேலை, அருங்கலை. அப்படி பல மாடுகளை தனி ஒருவனாகவே கறக்கும் கலை வல்ல ஆயர்கள் உள்ள ஊர் இது. எம்பெருமான் ஒருவனே எல்லா ஆத்மாக்களையும் அடக்கி ஆள்வது போல பால் கறப்பவர்கள் தானே என என்ன நினைத்துவிடக்கூடாது. விரோதிகள் படையெடுத்து வந்தால் அப்படியே பால் குவளையை கீழே போட்டுவிட்டு படைக்கலம் என்று புறப்பட்டு விடுவார்கள். விரோதிகள் ஆயர்களுக்கு விரோதிகள் யாரும் இல்லை. தனியாக கண்ணனின் விரோதிகளே அவர்களுக்கும் விரோதிகள். சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோபலதன் பொற்கொடியே, குற்றமற்ற வீரமுடையவர்கள் ஆயுதமற்றவரோடு போரிட மாட்டார்கள். விரோதி வர பார்த்து காத்து இருக்க மாட்டார்கள். அவர்கள் இருக்கும் இடம் சென்று போரிட்டு வெல்வார்கள். அப்படிப்பட்ட கோவலர், கோபாலர்களின் குடியில் வந்த பொற்கொடி இவள். கோல் தேடி ஓடும் கொழுந்தே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் என்பார் பூதத்தாழ்வார். அருவிக்கோள் பற்று கொம்பு நின்னலால் அருகிலேன் யான் என்பார் நம்மாழ்வார். புற்று அரவெங்கும் புனமயிலே போதராய். நாகம் வெளியே வந்தால் மண் முதலிய அழுக்கு படுகிறது, புற்றுக்குள்ளே தூய்மையாக பளபளப்புடன் விளங்குகிறது. அப்படிப்பட்ட நாகத்தை போன்ற மறைவிடம் உடையவள் புலன் அடக்கத்தை குறிப்பதாகவும் இந்த சொல். பொற்கொடி புனமயில், சோலையில் புனமயில், சோலையில் தோகை விரித்து உழவும் மயில் போன்ற சாயல் உடையவள் இவள். அந்த மயில் நடையை நாங்கள் காண நடந்து வந்து கதவை திறக்க வேண்டும். சுற்றத்து தோழியர் எல்லோரும் வந்து என்று பாடுகிறார். ஆயர்பாடியில் எல்லாருமே உறவினர்கள் தான். எனவே அனைவரும் சுற்றத்தார்கள். கிராமம் முழுவதும் உறவினராய் உள்ள ஊர்கள் இன்னைக்கும் உண்டு, என்றும் உண்டு. நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட வீட்டு வாசலில் வந்தவர்களை வா என்று அழைக்க வேண்டாமா? நீ புனமயில், உனக்கேற்ற முகில்வண்ணன் அவன். மேகமான அவன் பெயரை கூறுவது வீடு வேற்றையே தரும். சிற்றாதே பேசாதே. அவன் பெயர் கேட்டால் நெஞ்சுருகி கண்கள் பணிக்க நிற்கும். சோறும் என்ற செயல்பாடுகள் தோன்றும். நீயோ அசையாமல் கிடக்கிறாய், வாய் திறந்து பேசவில்லை. அடியார்களின் வருகையை நீ எதிர்பார்த்து கண்கள் பணித்திருக்க வேண்டும். ஆனால் நீ மனதிற்குள்ளேயே கண்ணனை எண்ணி அந்த இன்பத்திலே திளைத்துக் கொண்டு இருக்கிறாயா? செல்ல பெண்டாட்டி என்கிறார்கள். நீ எல்லா வகையிலும் அவனுக்கு ஏற்றவள் தான். அதற்காக எங்களை விட்டு இப்படி தனியாக இருக்கலாமா? எங்களுடன் சேர்ந்து அவனை காண வர வேண்டாமா? உன் உறக்கத்தின் பொருளே இல்லை போ, உடன் எழுந்து வா. நீ அவனுக்கு உகந்தவளாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் தொண்டு செய்ய நாங்கள் வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள் இந்த பாடலில். பக்தி பரவசமான ஒரு பெண் இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள். நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.